ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன காலையிலே வாங்கிட்டு வந்துருக்கோம், வாங்க பார்க்கலாம். எப்படி எல்லாம் நல்லா இருக்குங்களா? வாங்கலாம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து விசேஷமாக துண்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். நல்ல துண்டு மீன், சூப்பரான பெரிய பெரிய மீன். காலையிலே போயிட்டு மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தேன். சரியா? இதுதான் இன்றைக்கி வந்து மீன் வாங்கிட்டு வந்து மீன். சரியா? இது குழம்பு வைக்கணும், பொரிக்க மாட்டேன், குழம்பு வைக்கணும். இந்த வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே ஸ்பெஷல் சாப்பாடு மீன், துண்டு மீன் குழம்பு. சரியா? பாருங்கள், நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சு இது பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி மசாலா அரைச்சி வச்ச குழம்பு எங்கே செம்ம சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு அருமையாக செம்ம சூ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி புளித்தண்ணி, கருவேப்பிலை, ஒரு தீச்சட்டி அடுப்பைங்க. அதில் வந்து வல்லாரையை வெட்டி போடுங்க. போட்டு மீன் கறிக்கு தாளித்து போடுங்க, அவ்வளோதான். சரியா? சூப்பராக அருமையாக இருக்கும். செம்ம டேஸ்டான மீன் குழம்பு. ஓகே மக்களே, இன்னொரு வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மக்களே, மறக்காம வியூவர்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்து பை பாய். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காம பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா. இன்னொரு வீடியோ சந்திக்கும் விடைபெறுகிறேன்.